I would like to call Arun Muthu, who cleared SBI Clerk exam clear பண்ணியிருக்காங்க. அவங்களே ஒரு பலத்த கைத்தட்டலோட மேடைக்கு அழைக்கலாம்.
கொண்டாடத்தான் நீ பிறந்த காரணத்தை ஏன் மறந்த, மத்த கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கத்தானே கண் திறந்த. எதிரி ஹார்ட்டை நீ ஸ்டீல் பண்ணிக்கோ, உன் மேல என் கோவம் ஃபீல் பண்ணிக்கோ, உனக்கு நீயே கால் பண்ணிக்கோ.
தம்பி முகத்துல ஒரு சந்தோஷம். எஸ், சொல்லுங்க தம்பி, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அம்மா அப்பாவும் இப்படி கூட்டு வந்து இப்படி நடக்க வைக்கிறது?
ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இவங்க வந்து எப்படி சொல்கிறதுன்னா, ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வேலை பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப சின்ன வயசுலேருந்தே வேலை பார்த்துட்ருக்காங்க. இப்போது நான் வேலைக்கு போயிட்டேன்னா உங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படிங்கிறப்போ எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ போயிட்டு உங்களை இப்போ வீட்டில் இருந்துக்குவாங்க. நான் தான் வேலைக்கு போட்டால் பிரச்சனை இல்லை, உங்கள் வீட்டுக்குள்ள இருந்துக்குவாங்க. இந்த மாதிரி தான். யாராவது.
தனது அப்பாவிற்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று படித்து வெற்றி பெற்ற மாணவருக்கு நம்ம எல்லாரும் நம்மளுடைய பலத்த கைத்தட்டலை கொடுக்கலாம். அப்பா கிட்ட கொடுங்க.
ரொம்ப நன்றி. நான் கஷ்டப்பட்டு என் பையனை படிக்க வச்சுருக்கேன், நல்லா பாஸ் பண்ணியிருக்கான்.
எத்தனை வயசுல இருந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சீங்க?
நான் வந்து 10 வயசுலேருந்தே வேலைக்கு.
10 வயசுல இருந்து. எவ்வளவு சம்பளம் உங்களுக்கு அப்ப 10 வயசுல வேலைக்கு போகும்போது? உங்க சம்பளம் எவ்வளவு அப்போ? ஒரு நாள் சம்பளம் எவ்வளவு 10 வயசா இருக்கு?
அப்போது வந்து சம்பளம் ரொம்ப கம்மி. அதனால் கஷ்டப்பட்டு பிள்ளைகள் 3 பேர், ஆமாம், நல்லா படிக்க வச்சேன். நல்லா படித்தாங்க பசங்க. 2 பொண்ணும், மூத்த பொண்ணு டீச்சரு, படிக்க வச்சுட்டேன்.
ஓ,
பையனும் நல்லா படிச்சிருக்கான்.
இனிமே தம்பி வேலைக்கு போயிட்டாரு, ரெஸ்ட் எடுக்கணும், உடம்பு நல்லா பார்த்துக்கணும், ஊருக்கு சுற்றி பார்க்கணும், கோயிலுக்கு கீழுக்கு போகணும்.
ஆமாம்,
இன்னும் வேலைக்கு தான் போகணும், அடம் பிடிக்க கூடாது. சரிங்களா? ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அம்மா கிட்ட
தாலாட்டு பாடும் தாயின்
நாங்கள் கிராமத்தில் தான் நாங்கள் இருந்து வாழ்ந்துருக்கோம். என் பையன் டியூஷன் போனது கிடையாது, இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்சது கிடையாது. ஆனால் என் பையனோட திறமையோடு அவன் நல்லா படித்து ஒரு வருஷத்தில் அவன் பாஸ் ஆகி வேலைக்கு போயிட்டான். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுக்கு யாருமே உதவியெல்லாம் செய்ய மாட்டாங்க. நாங்கள் 2 பேரும் தான் கஷ்டப்பட்டு என் பொண்ணை ஃப்ரீயாக கோச்சிங் கிளாஸ் படிக்க வச்சு அவள் டீச்சராக போயிருக்கா. இன்னொரு பொண்ணு இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கா. என் பையன் ஒரு வருஷத்துல அவன் வேலைக்கும் போயிட்டான். ஆனால் அந்த இது ரேஸுக்கு வந்து ரொம்ப நன்றி. இவங்க எல்லாரும் சொல்லி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நகலல்லவா, காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா. Please do the honours to your parent.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
எஸ், ஸோ இந்த மாதிரி எங்கள் அப்பா கூட சின்ன வயசில் 7வது முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டார். 1 ரூபா சம்பளம் அப்படின்னு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். எனக்கும் அதே ஒரு எண்ணம், அந்த பையனை பார்க்கும்போது நம்மளை பார்க்குற மாதிரி இருக்குது, எப்படியாவது வேலைக்கு போய் எங்கள் அப்பாவுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ நல்லா வேலைக்கு போகிறேன், நல்லா சம்பாதிக்கிறேன், கார்லாம் வாங்கிட்டேன், வீடுலாம் வாங்கிட்டேன். ஆனால் எங்கள் அப்பா ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னால் ரெஸ்ட் எடுக்க மாட்டாரு, நான் வேலைக்கு போயிட்டே தான் இருப்பேன் அப்படின்றாரு. அதனால தான் அவர்கிட்ட உரிமையாக அப்படி சொன்னேன். எனிவே, இதே மாதிரி எல்லா பசங்களும் பண்ணணும். ஓகே.